உனக்கு என்ன வேணும், நீ யாருங்கிற முதல்ல சொல்லு.
இந்திய பொண்ணு தாங்கோ, இத்தாலி கண்ணு தாங்கோ, நான் ஒரு மின்னல் தாங்கோ, சொல்லிருந்தா வாங்கோ.
அதுக்கு என்னப்பா? எது? அதை சொல்ல வேண்டியதானே? அதை விட்டு அமெரிக்கா அமெரிக்கா அம்பானி பிரியாணி இருக்க.
உங்கள் முன்னே வீர உரையாற்ற வருமாறு அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாங்கினேன்.
போடா, பேசும்போது அதை நாம படுத்துறது. எதிர்கட்சிக்காரனை பார்த்து கேட்கிறேன்.
பொண்ணா இது? பின்ன பொட்டு வைக்க தெரியுமா? பூ வைக்க தெரியுமா? புடவை தான் கட்ட தெரியுமா? வெக்கப்பட தெரியுமா? சரி, ஒரு பொண்ணுக்கு தேவையான அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு, இதுல ஏதாவது ஒண்ணு தெரியுமா? ஒரு அளவு தெரியாது.
நீ ஏதாவது தப்பு செஞ்சியா?
இல்லம்மா.
யாருக்காவது கெடுதல் நினைச்சியா?
இல்லம்மா.
அப்புறம் என்னடா, உன் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை தைரியமா செய்.
பொட்டு வைக்க தெரியுமா?
பெண்ணென்ற ஜாதியிலே ஆயிரத்தில் அவள் ஒருத்தி.
பூ வைக்க தெரியுமா? புடவை தான் கட்ட தெரியுமா? வெக்கப்பட தெரியுமா? சரி, ஒரு பொண்ணுக்கு தேவையான அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு, இதுல ஏதாவது ஒண்ணு தெரியுமா?
ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னீங்களா?
ஒண்ணும் இல்லைங்க.
ஒண்ணுமே இல்லைங்களா?
ஒண்ணு ஒண்ணுங்க, ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லைங்க.
அப்படின்னா நான் போட்டுங்களா?
போங்க போங்க போங்க.
கேட்டாரு. நான் சம்மதிச்சேன்.
மனோ,
என் மாமா ஒத்துக்க மாட்டாரு. அவர் பெரிய
அந்த இங்க வர சொல்லு, நான் பாத்துக்கிறேன்.
நான் உனக்கு கேட்கவா?
என்ன?
உனக்கு
பக்கத்து வீட்டுல புதுசா குடி வந்திருக்காள், அந்த மாமி கொடுத்த ஐடியாவா?
இல்ல.
வேற யாரு? அக்கம் பக்கத்துல குடி இருக்காளுங்களே உன் ஃப்ரெண்ட், அவ்வளவு கொடுத்த ஐடியா?
ஐயோ இல்ல.
வேற யாரு நீ கொடுத்தா?
நானே சிந்திச்சேன்.
இன்னையோட இந்த பொம்பளை விஷம் விட்டுச்சுடா.
வடிவே.
என்ன என்ன புட்டி தெரியுமா? எங்க ஊருக்கு போறியா?
இல்ல, நீ நானும்
அன்பே கண்கள் கோர்த்து கொண்டு
போறோம்.
நீயும் நானுமா ஊரை விட்டு போய்
வாழ்வின் எல்லை சென்று ஒன்றாக வாழலாம்.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.